ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
முன்னூத்தி எண்பத்தஞ்சாவது பாட்டு. இந்த பாட்டினுடைய தாளம் வந்து பதினெட்டு அக்ஷரம் உள்ளது. இந்த பதினெட்டு அக்ஷரம் சாதாரணமா ஆயுதாளத்தை ரெண்டு கிளை போட்டா பதினெட்டு அக்ஷரம் வரும். ஆனா இந்த சந்தத்துல ரெண்டு அழகான சந்தங்கள். முதல் பாதி எட்டு வந்து தக்க தக்கிட்ட தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்கிட்ட என்று நாலு நாலு எட்டா இருக்கு. பின்பாதி வந்து தக்க தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட தக்க திமி, அதாவது ஒரு சங்கீர்ண சாப்பும் ஒரு மிஸ்ர சாப்பும் சேர்ந்து எட்டு. ஆக ரெண்டு வித்தியாசமான எட்டு அக்ஷரங்கள் கொண்ட ஒரு அழகான சந்தம். இத அந்த சந்த தாளத்திலே பாடலாம். உம் காணாத தூரம் நீளாதவாறு ஆதாரவாரம் அதன் பின்னாலே காலாளும் வீழும் ஆலாலநாதர் காலால் நிலவும் முனிந்து பூமியில் ந தோகை நூலடை சோர நாடோர்கள் ஏச அழுடுதானே. தோகை நானாபவாத மேலாக நாடோறும் வாடி மயங்கலாமோ சோழாசலே பூணரனை தோளாரும் மாறும் விளங்கு நாத தோல வீரவேலாலடாத சூராள மாளவுண்ட கோவில் சேடலோக மதிய நீராத காத விளங்க
தேவாதி மூடு மூவாதி மூவர் தேவாதி தேவர்கள் தம்பிரானே.
நானா தோகை நாளை சோர
நாடோர்கள் ஏச அழிந்துதானே நானாபவாத மேலாக நாடோறும் வாடி மயங்கலாமோ தோளாரும்
விளங்கு நாத தேவாதி தேவர் தம்பிரனே. ஏ ஏ ஏ.
காணாத தூர திருவண்ணாமலை திருப்புகழ். காணாத தூர நீள்நாத, கண்ணுக்கு எட்டாத தூரம் வரை பரந்துள்ள பேர் ஒலி முழங்கும் வாரி கடலின் காத ஆரவாரம் கொல்வது போன்ற எதிர்த்து வீசும் அமர்க்களம் போன்றும், அதன் பின்னாலே அதற்குப் பிறகு கால் ஆளும் வேளும் தென்றல் காற்றை தன் தேராகக் கொண்ட மன்மதனாலும், ஆலாலநாதர் காலால் நிலாவும் ஆலகாலத்தை உண்ட சிவபெருமானின் காலால் தேய்க்கப்பட்ட சந்திரனாலும் முனிந்து கொபிக்கப்பட்டு பூமேல் இந்த பூமியில் நான் ஆன தோகை நாணம் மிக்க இந்த மயில் அணைய பெண் நூல் ஆடை சோர நூல் புடவை நெகிழ நாடோர்கள் நாட்டில் உள்ளவர்கள் ஏச பழித்து கூற அழிந்து தானே உள்ளம் அழிந்து அதனால் நானாபவாதம் மேலாக ஆக பலவிதமான அவதூறு மேல்மேலும் சேர நாடோறும் வாடி நாள்தோறும் வாடி தினமும் உள்ளமும் உடலும் வாடி மயங்கலாமோ மயக்கம் உண்டு கலங்கலாமா?
சோணாச்சலேச சோணாச்சல ஈசனே, பூண் ஆர தரித்திருக்கும் முத்து மாலை நீடு தோள் ஆறும் ஆறும் விளங்கும் நாதா, நெடிய பனிரெண்டு தோள்களிலே பிரகாசிக்கும் தலைவனே, தோலாத வீர என்றும் தோல்வியை கண்டிராத வீரனே, வேலால் அடாத சூராளன் மாள வேலாயுதத்தால் அடாபிடி செய்து வந்த சூரபத்மன் மடிய வெகுண்ட கோவே கோபித்த வீரனே, சேனாடர் லோகம் வாழ் மாது யானை அண்டர்லோகத்திலே வாழ்ந்து வந்த பெண்ணாகிய தேவசேனையனுடைய தீராத காதல் சிறந்த மார்பா நீங்காத அன்பு சேர்ந்த மார்பை உடையவனே, தேவாதி கூடு மூவாதி மூவர் தேவாதி தேவர்கள் தம்பிரானே. தேவர்கள் ஆதியோர்கள் மும்மூர்த்திகளான பிரம்மா விஷ்ணு சிவன் தேவர்களுக்கு அரசனான தேவேந்திரங்களுக்கு தலைவனே, நான் வாடி மயங்கலாமா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.